வாங்க மக்களே, அருமையான உங்களுக்கு தோட்டத்தை நான் கொண்டு வந்திருக்கோம். 6 ஏக்கர்ல தோட்டம் அமைஞ்சிருக்கு. கார்னர் தோட்டம். நாலு சைடுமே உங்களுக்கு பாதை போயிட்டு இருக்கு. வள்ளியூர்லேருந்து 3 கிலோமீட்டர்ல இந்த தோட்டம் இருக்கு. 2 கிலோமீட்டர் இடத்துல கிங்ஸ் ஸ்கூல் இருக்கு, அமைஞ்சிருக்கு. அந்த சைடு அச்சம்பாடு போகுது. ரோட்டு மேலே தான் இருக்கு. பார்த்து முகப்பு மட்டுமே ரெண்டு சைடுமே உங்களுக்கு நம்ம கார்னர் ரெண்டு சைடுமே அதிகமாக இருக்குது. வாங்க நம்ம பார்ப்போம், உள்ளே போய் தோட்டத்தை பார்ப்போம். வாங்க மக்களே, நம்ம இப்போ தோட்டத்துக்கு தான் போகிறோம். நம்ம இந்த தோட்டத்தில் ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்க்கணும். நம்ம அந்த கார்னர் தான் பார்த்தோம். அந்த கார்னர்லேருந்து அந்த போல் ரெண்டா போல் வர நமக்கு அந்த தோட்டம் என்ட்ரன்ஸ் இருக்குது. முடி வர பூரா வாடகை போட்டிருக்காங்க. கிணறு வசதி, கிணறு இருக்கு. வாங்க உள்ள போய் கிணற பார்ப்போம். ஏன்னா ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல தண்ணி, வத்தாத தண்ணி.
மக்கள், இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் வாழை மட்டும்தான் போட்டிருக்காங்க. சூப்பரான தோட்டம். முகப்பு மட்டுமே 1000 அடி 900 அடிக்கிட்ட இருக்குது. சூப்பரான ரோடு மேலே கார்னர் தோட்டம். எடுத்து போட்டிங்கன்னா சூப்பரான வேல்யூ உள்ள தோட்டம். பிளாட் அடிக்கனாலும் எடுத்துக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். அந்த தோட்டத்தில் சூப்பரான தோட்டம். நீங்கள் தோட்டம் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரம் வாங்க. நம்ம வள்ளியூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த தோட்டம் இருக்குது. கார்னர் தோட்டம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் ஏற்ற இடம் இது. நீங்கள் இப்போ வாங்கி போட்டால் உங்களுக்கு ஃபியூச்சரில் நல்ல பலன் தரும்.